கேப்டன் என்று தமிழரால் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு தமிழ் மக்களினுடைய பெரிய ஒரு பேரிழப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அவராலே உருவாக்கப்பட்டு ஒரு சினிமாவிலே ஒரு ஒரு புகழடைந்து தமிழ் பெருமக்களுக்கு ஒரு புகழை தேடி தந்தவர் அருமை அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த கலைத்துறையை வைத்து ரசிகர் மன்றங்களை உருவாக்கி அதன் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற பட்டி இளைஞர்களை ஒருமுனைப்படுத்தி அவர் பேருக்கும் ஒரு நல்ல அட்வைசஸ் உருவாக்கியவர் அருமை தலைவர் விஜயகாந்த் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்னிலே சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது நான் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினராக அங்கே நான் பதிவு வைத்துக் கொண்டிருந்தேன். அவருடைய பணி, அவருடைய பேச்சு திறமைகள், மக்களுக்கெல்லாம் வாதாடுகின்ற ஒரு நிலைமை பார்க்கின்ற பொழுது நான் பெருமைப்பட்டிருக்கின்றேன். அந்த சூழ்நிலையிலே அவர்கள் எப்பொழுதும் எளிமையாகவே இருப்பார்கள். அவரை பார்க்கின்ற பொழுது தேசியத்தை வணங்குகின்ற அளவிலே ஒரு கதிர் வேஷ்டி கதிர் சட்டை மட்டும்தான் அணிவார்கள். பல முறை அவர்களை சந்தித்திருக்கிறேன். எந்த விதமான ஒரு அட்வைட் அது எதுவுமே இருக்காது. எல்லாம் சாதாரண ஒரு மனிதனாக, எப்படி ஒரு சாதாரண மனிதர்களை அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இழுத்தார்களோ அதே போல் அவர்கள் தமிழகத்திலே ஒரு சிறப்பான ஒரு நடிகராக இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவராக இருந்தார்கள். உண்மையாகவே ஒரு பாராட்டக்கூடிய தலைவர், ஒரு நல்லவர்கள். இவர்கள் போல நல்ல ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி இருந்தார்களோ அதே போல இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் யாராக இருந்தாலும் சமமாக உணவளித்து அவரோட பெருமை சேர்த்தவர் அவர்கள். எப்பொழுதும் எளிமையாக கதர் வேஷ்டி கதர் சட்டை அணிந்து இந்த தேசத்துக்கே ஒரு முன்னோடியாக வாழ்ந்தவர் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய மறைவு உண்மையாகவே எனக்கு மட்டுமல்ல, அவரை சார்ந்திருக்கின்ற ரசிக பெருமக்கள், அது மட்டுமல்ல கழகத்தினுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.